ARUNA RAJA'S ADUKKALAI நேயர்களை என்னோட தாய் வீட்டுக்கு இப்போ நான் கூட்டிகிட்டு போகிறேன். நீங்கள் டைட்டிலில் பார்த்தது போல் என்னோட தந்தை இளமை காலத்தில் பணிபுரியும் போது செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனாரனுடைய இளைய மகன் வாலேஸ்வரன் என்னோட தந்தை கூட பணிபுரிஞ்சிருக்காரு. என்னோட தந்தை வாலேஸ்வரன் ஐயாவோட பணிபுரிஞ்ச அந்த ஸ்லாகித்து சொல்கிற விஷயங்களை நான் பதிவிடுறத ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். ஏன்னா இது அவரெல்லாம் வந்து ஒரு மகான் போல் என்னோட மனசுக்கு தெரிகிறார் வாலேஸ்வரன். இப்போ என்னோட தந்தையோட இளமை கால ஒரு ரீவைண்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு முப்பது வயசு என் த அதாவது என்னோட தந்தை பெயர் சுப்பிரமணியன், நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ ஓய்வு பெற்றிருக்காரு. என் தந்தைக்கிட்டேயே வாலேஸ்வரன் ஐயா பற்றி தெரிஞ்சுக்குவோம் வாங்க. என்னோடய அப்பா ஷோகேஸ்லேயே ஐயாவும் எங்கள் அப்பாவும் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவை வச்சுருப்பாங்க. எப்பயுமே அதை அடிக்கடி போகும்போது வரும்போது அதை பார்க்குற மாதிரி தான் வச்சுருப்பாங்க. இப்போ பார்க்குறது என்னோட தந்தை இளமை கால முப்பது வயது. அடுத்தது வாலேஸ்வரன் ஐயா, நீங்கள் பக்கத்தில் பார்க்குறது. ஏன்பா உன்னோட இளமை கால வாலேஸ்வரன் ஐயா கூட நீ வேலை பார்த்த அனுபவத்தை சொல்லுப்பா. ஏன்பா நீயும் வாலேஸ்வரன் ஐயாவும் எந்த ஊரில் வேலை பார்த்தீங்க?
குளித்தலையில் லேபர் டிபார்ட்மெண்ட்டில் இருவரும் சேர்ந்து பணிபுரிந்தோம்.
நீ ஐயா கூட வேலை பார்க்கும்போது உன்னோட வயசு எத்தனைப்பா?
நான் வந்து சேலத்தில் வேலையிலிருந்து குளித்தலைக்கு மாற்றலாகி
ஆ. ம்.
இளநிலை உதவியாளராக மாற்றம் செய்யப்பட்டு குளித்தலையில் பணியில் சே சே என்னுடைய வயது முப்பது.
ஆ. ஆ. ஓ, முப்பது வயசு உனக்கு இருக்கும்போது நீ ஐயா கூட வேலை பார்த்த கொலீக்ஸ்.
அங்கே அங் அங்கே குளித்தலையில் அங்கே அங்கே மாற்றலாகி அவருடன் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஒரு இது கிடைச்சது எனக்கு.
ஆ. ஆ. ஆ.
நாட்டினுடைய
ம்.
சுதந்திர தியாகியாகிய கப்பலோட்டிய தமிழனுடைய மகனாகிய வாலேஸ்வரன் என்பவரிடம் நான் அங்கே வேலையில் சேர்ந்தேன்.
ஆ. ஆ. ம்.
அவர் அது எனக்கு ரொம்ப மிகவும் பெருமையாக இருந்தது.
ஆ, அடிக்கடி சொல்லுவ.
ஒரு ஒரு சுதந்திர தியாகியினுடைய பையன்கிட்ட வேலை பார்க்குறது எனக்கு பெருமையாக இருந்தது.
ஆ. ஆ.
அப்போ அவருடைய நான் அங்கே வேலை செய்யும் பொழுது அவருடைய தியாகியினுடைய தினத்தை கொண்டாடுவதற்கு மாவட்ட கலெக்டர் ஆஃபீஸில் இருந்த வா இது வந்து வ அவருக்கு அழைப்புதல் வந்து கொண்டாந்து கொடுத்தாங்க.
ஆ. ஆ. ம்.
அவரிடம் வேலை பார்த்தபோது அவர் ம மிகவும் நேர்மையானவர், மிக மிக நே நேர்மையானவர்,
ஓ! அத முதல்ல சொல்லணும்.
மிக மிக நேர்மையானவர், பழக நன்றாக பழகக்கூடியவர்,
ஆ.
நான் மிகவும் எளிமையானவர். அவர்
ஆ.
அவர் எனக்கு வழிகாட்டியாக, அப்போ நான் புதிதாக இளநிலை உதவியாளராக வந்தேன்.
ஆ.
எனக்கு எப்படி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் மிகவும் இதாக சொல்லி அன்பாக சொல்லி கொடுப்பாரு.
ஆ. ஆ.
அப்படி பழகி வந்தபோது, ஐயா, நான் வந்து புதிதாக இந்த ஊருக்கு மாற்றம் வந்திருக்கிறேன், இங்கே யாரையும் எனக்கு தெரியாது, இங்கே தங்குவதற்கு தங்குமிடம் ஏதாவது லாட்ஜும் கிடையாது, அதனால் நான் அலுவலகத்தில் தங்கிக்கொள்ள அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்டேன்.
ம். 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 ம்.
இன்று ஒரு நாள் மட்டும் நீங்கள் தங்கிக்கிங்க, இங்கே ஆஃபீஸில் தங்கக்கூடாது, நாளைக்கு நீங்கள் பெட்டியை எடுத்துகிட்டு போய் வேறு இடம் பார்த்துக்கணும் அப்படின்னு மிகவும் கண்டிப்பாக அன்றே எனக்கு சொன்னார்.
ம். ம். அதான், அதான். ஆ. ஆ.
அது அவ்வளவு நேர்மையானவர்.
அதான். ம். நேர் ஆ.
அலுவலகத்தில் யாரும் தங்கக்கூடாதுங்கிற இதில் நேர்மையாக இருந்தார்.
ஆ. அதான், அதான். நீ ஏன்ப்பா ஆஃபீஸ்ல தங்கணும்னு ஏன் நீ சொன்ன?
அந்த ஊர் எனக்கு புதிது.
ஆ.
அங்கே தங்கும் ரூம் எடுத்து தங்கக்கூடிய இடங்களும் எதுவும் இல்லை, லாட்ஜுகள் எதுவும் இல்லை.
ஆ.
ஆகையினால் இந்த இங்கே இது தங்கிக்கிறேன் சார், இங்கே குளிக்கிறதுக்கு அது பண்ணிவிட்டு மீதி நான் இப்போ வேறு இடம் பார்த்துக்கிறேன்,
ஆ. ஓ! ஃபேமிலி அப்புறம் தான் கூட்டிட்டு வரணும்.
ஆ ஃபே ஃபேமிலி அப்புறமேல கூப்பிட்டு வர்ற மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொன்னேன்.
ஆ. ஆ, ஆ.
ஆனால் என அன்றே எனக்கு தெரிந்த ஒரு நண்பர், என்னுடன் ப படித்த நண்பர், அந்த வழியாக வந்து எங்கே எங்கே சுப்பிரமணியம் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டார்.
ஆ, ஆ. ம். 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 ம்.
இது மாதிரி அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ம்.
உடனே அவர் வந்து தங்குறதுக்கு எனக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேட்டார்.
ம்.
அவர் உடனே வந்து என்ஜிஓ ஹோமுன்னு ஒன்று இருக்குது, அதில் நீங்கள் தங்கிக்கிறதுக்கு ஏற்பாடு செய்கிறேன் அப்படின்னு சொன்னார்.
ம். ம். ம்.
நான் உடனே அவரிடம் போய், ஆய்வாளரிடம் போய், சார் நான் ஒரு நாள் கூட உங்கள் உங்கள் விருப்பப்படி அலுவலகத்தில் தங்கலை,
ம். ம். ஆ. அவருக்கும் மனசு ஃப்ரீயா இருந்திருக்கும்.
அ அலுவலகத்தில் இன்றே நான் வந்து அங்கே என்ஜிஓ ஹோமுக்கு மா கொண்டு போய் நான் தங்கிக்கொள்ள ஏற்பாடு செய்து விட்டேன் அப்படின்னு சொன்னேன்.
ஆ. ஆ. ஆ அப்டின்ட்டு.
மிகவும் சந்தோஷம் என்று என்னை பாராட்டினார்.
ஆ, ஆ. அதான்.
இப்ப அவரு ஐயாவோட உனக்கு ஆஃபீஸ் அளவுல தான் பழக்கமாப்பா?
இல்லை, அவர் சில சமயம் வீட்டுக்கு கூப்பிடுவார்.
ஆ.
அப்போ வீட்டுக்கு போவேன்.
ஆ.
ஒரு தடவை நானும் அவரும் ஆஃபீஸ் முடித்து வீட்டுக்கு போகலான்னு போய் போயிட்டுருந்தோம்.
ம். ம்.
அப்பொழுது அவருடைய சலவை துணிகளை வந்து ஒரு சலவை தொழிலாளி பையில் போட்டு கொண்டாந்து கொடுத்தார்.
ம். ம். ம்.
அப்போ வந்து அவர் தூக்கிட்டு நான் அவருக்கு பக்கத்தில் கூ கூட போயிட்டுருந்தேன்.
ம். ம்.
ஐயா வந்து நீங்கள் தூக்கிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து வேறு மாதிரி, நான் வந்து ஆஃபீஸர் மாதிரியே நீங்கள் தூக்கிட்டு வர்றது எனக்கு கஷ்டமாக இருக்குது, நீங்கள் முந்தி போங்க, நான் அப்புறமேல வர்றேன் அப்படின்னு சொன்னேன்.
ம். ஆ. அப்படின்னு நீ சொன் ஆ. ஆ. ஆ.
அப்படியா ஐயா, அப்படி நினைப்பாங்களா, சரி நீங்கள் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி கொடுத்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனார்.
ஆ. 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 ஆ.
வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் என்னை சேரில் உட்கார சொல்லிவிட்டு அவர் கீழே உட்காந்துக்கிட்டார்.
ஆ. ம். ஓஹோ!
அப்போல்லாம் அவருடைய குணநலனும் தன்மை, அவருடைய என்ன மதிப்பு கொடுக்குறாரு அப்படிங்கிறதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ. ஆ. அதான். ம். அதான்.
அவருக்கு மீனாட்சிங்கிற ஒரு பொண்ணும் சிதம்பரங்கிற பையனும்
ஆ. ஓஹோ! உனக்கு அதெல்லாம் இந்த வயசுலயும் ஞாபகம் இருக்குதுப்பா.
சிதம்பரங்கிற பையனும் இருந்தாப்புல.
ஆ.
இப்போ நான் அந்த சிதம்பரங்கிற பையன் ஏதோ வந்து ஆர்மியில் இருக்கிறதாகவும் இப்போ நான் கேள்விப்பட்டேன்.
ஆ. ஆ. ஆ, ஆ.
இப்போ இப்போ இந்த இந்த அளவில் இப்போ இப்போதைக்கு நான் கேள்விப்பட்டேன்.
ஆ. ஆ. ஏதாவது நெகிழ்ச்சியான விஷயம் ஏதாவது இருக்காப்பா?
ஆ இருக்குது.
ஆ.
அவரும் ட்ரான்ஸ்ஃபரு, நானும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வேறு ஆஃபீஸுக்கு போயிட்டேன்.
ஆ.
அங்கே வந்து என்னுடைய மேலதிகாரி இன்ஸ்பெக்ஷனுக்கு ஆஃபீஸுக்கு வர்றாரு.
ம்.
அப்போ அவர் வந்து வாலேஸ்வரன் வந்து உங்களை பற்றி நல்லபடியாக சொல்லியிருக்காரு தம்பி, நல்லா வேலை பாருங்கள், ரொம்ப பார்த்துக்க சொல்லி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் அவர் எனக்கு சொன்னது ஒரு மேலதிகாரிகிட்ட சொல்லி என்னை என்னை வந்து பார்த்துக்க சொல்லி சொன்னது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது.
ம். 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 ம்.
நேரில் வந்து போ பேசுவார்.
ம்.
பட் ஆனால் இன்னொரு அதி மேலதிகாரிகிட்டயே சொல்லி
உனக்கே தெரியாம.
எனக்கே தெரியாமல் அவர் வந்து சொன்னது எனக்கு ரொம்ப திகைப்பாக இருந்தது.
ம். ஆ. அவரு ட்ரான்ஸ்ஃபர் ஆயி போனதுக்கப்புறம் உங்க உனக்கும் அவருக்கும் தொடர்பு இருந்ததாப்பா?
ஆமாம், அவர் த நான் வந்து பொங்கல் வாழ்த்துக்கள் அனுப்புவேன்.
ஆ.
அவர் எனக்கு எழுதுவார், நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அவர் ப்ரொமோஷன் ஆகி பெரிய மேலதிகாரியாக கும்பகோணத்தில் வந்து டிரான்ஸ்போர்ட் டெப்டி கமிஷனராக அங்கே வேலை பார்த்தாரு.
ம். ம். ம்.
த தொடர்பும் இருந்தது.
ம்.
அவர் எழுதிய க லெட்டர் கூட இன்னும் என்கிட்ட இருக்கும்.
ம், ம்.
அவர் அவர் எனக்கு எழுதிய லெட்டர் கூட இருக்கும்.
ம். ம்.
அது மாதிரி ஒரு நேர்மையான,
ம்.
மிகவும் அன்பான
ம்.
அதிகாரி. அந்த அந்த அவங்க வீட்டுக்காரம்மாவும் ரொம்ப நல்லா வீட்டுக்கு போகும்பொழுது ரொம்ப மரியாதையாக நல்லா பழகுவாங்க, கொள்ளுவாங்க, பேசுவாங்க அப்படிங்கிறது.
ம். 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 ஆ. ஆ. ஆ.
ஆ அந்த அவங்க அவருடைய துணைவியாரும் ரொம்ப மிகவும் ரொம்ப அன்பாக பேசுவாங்க.
ம்.
அவங்க பையனுங்கள்லாம் சின்ன பையனுங்க, சிதம்பரம், மீனாட்சி எல்லாம் அவங்கெல்லாம் இப்போ வந்து ஒருத்தர் சிதம்பரம் வந்து ஆர்மியில் இருக்கிறதாக கேள்விப்பட்டேன்.
ம். ம். ஆ, ஆ. ஆ. ஆ.
மீனாட்சி என்ன பண்ணிகிட்ருக்குன்னு தெரியல.
அ, ஆ.
நான் என்ன ப என்ன தெரியாது.
ஆ.
ஆனால் நான் அவங்கள அவங்க வீட்டுக்கெல்லாம் அப்பாவோட வருவேன் அடிக்கடி.
ஆ. ஆ.
அங்கே வந்து கிளர்க்காக ஒர்க் பண்ணும்போது வீட்டுக்கெல்லாம் வருவேன்.
ஆ. ஆ. ம், ம்.
அந்த ஞாபகம் எனக்கு இன்னும் இருக்குது.
ஆ.
உங்களுக்கு ஞாபகம் இருக்காது நினைக்கிறேன்.
ஆ. ஆ. அவங்களுக்கு ஞாபகம் இருக்காது.
ம்.
வ உ. சிதம்பரனார் பத்தி வாலேஸ்வரன் உன்கிட்ட எதுவும் பேசியிருக்காராப்பா?
பேசியிருக்காரு.
ஆ.
அவர் வந்து எல்லா துறையிலுமே தலையிட்டு நல்லா க வந்து செயல்பட்டிருக்காரு. வக்கீல் தொழில் பார்த்துருக்காரு, தொழிற்சங்க தலைவர், கோர்ட்டிலெல்லாம் வாதாடக்கூடிய வே இது அட்வொகேட்டு. பிரிட்டிஷ்காரன் இவருக்கு தண்டனையாக வந்து அவருக்கு வழங்கப்பட்ட அட்வொகேட்டினுடைய அனுமதியை ரத்து பண்ணிட்டான், அவருக்கு பனிஷ்மெண்ட் மாதிரி. அதுக்கும் பிற்பாடு அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாம் கஷ்டப்பட்டிருக்காங்க. அதுக்கும் பிற்பாடு வாலேஸ்வரன் என்கிற ஒரு பிரிட்டிஷ்காரரு இவருக்கு வந்து திருப்பியும் கோர்ட்டில் வாதாடக்கூடிய உரிமையை வைத்து உரிமையை வாங்கி கொடுத்துருக்காரு. அப்போது பிறந்த எனக்கு வாலேஸ்வரன்ற பேரை அவருடைய ஞாபகார்த்தமாக எனக்கு வாலேஸ்வரன் வச்சுருக்காரு எங்கள் அப்பா அப்படிங்கிறத சொன்னார்.
ஓஹோ! ஓ! அவர் வக்கீலா இருந்திருக்காருப்பா?
ஆமாம், அவர் வக்கீல் தொழிலே போகாத துறையே கிடையாது, தலையிடாத.
ஆ. ஆ.
வச்சக்கிழு திரு செம்மல் வந்து பல புஸ்தகங்கள் எழுதியிருக்காரு.
ஆ.
அப்பேற்பட்ட ஒரு சுதந்திர தியாகியினுடைய மகன் மகன்கிட்ட நான் வேலை பார்த்ததுங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஆ. ஆ. ஏன்பா வாலேஸ்வரன் அப்படிங்கிறது ஒரு வித்தியாசமான பேராக இருக்கே.
வாலேஸுங்கிறது தான் பிரிட்டிஷ்காரனுடைய பேர்.
ஆ.
சிதம்பரனார் வந்து பையனுக்கு பேர் வைக்கும் பொழுது ஈஸ்வரனுங்கிறத சேர்த்து வாலேஸ்வரன்னு சேர்த்து அவர் பேரை வாலேஸ்வரன், வ.உ.சி வாலேஸ்வரன் அப்படின்ட்டு வச்சுருக்காரு.
ஓ ஓஹோ! சரி சரி.
அவர் அவர் வந்து சென்னையில் போய் இறந்து விட்டதாக பேப்பரில் பார்த்தேன்.
ஆ. ஆ. ம்.
அவருடைய ஃபோட்டோவை பார்த்து ரொம்ப மன வருத்தம் அடைந்தேன்.
ம்.
அவருடைய ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்தித்தேன்.
ம்.
வீட்டில் ஸோ இதில் வந்து இப்போ ஷோகேஸில் அவருடைய அவர் அவரும் நானும் எடுத்த ஃபோட்டோ இருக்குது.
ஆ. ஆ.
அதை நான் பார்க்கும் பொழுதெல்லாம் அவருடைய நினைவுகள், பழைய நினைவுகள், அவர் எப்படி இருந்தார், என்ன நம்மளுக்கு எப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணார் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப அந்த பழைய ஞாபகங்கள் வந்து கொண்டிருக்கும்.
ம். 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 வந்துகிட்ருக்கோம். ஆ.
அதை அதை நான் வந்து பெருமையாக நினச்சிட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறேன்.
ம். ம். ம்.
இப்போ இவ்வளோ அவர் அவர் மேலே இருந்த பற்றுனால தான் இன்னமும் எனது அவருடைய நினைவுகள் வந்து இருக்குது.
ம். இருக்கு. ஆ.
அதை நான் சொல்ல முடியுது.
ஆ.
என்னுடைய ஏஜில் இப்போ அவருடைய ஞாபகம் இன்னும் இருந்துகிட்டு.
ஆ. சரிப்பா. இது நீ இந்த அளவுக்கு வாலீஸ்வரனோட நீ ஒர்க் பண்ண விஷயம்லாம் சொன்னது எங்களுக்கு தெரியுறத விட நம்மளோட சேனல் மூலியமா வெளியே கொண்டுட்டு போகிறதுமே எனக்கும் பெருமையாக இருக்குதுப்பா.
ம்.
ஆ.